Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயலலிதா அம்மாவோட கொடநாடு பங்களால கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நடந்துச்சு. இது குறித்த பரபரப்பான தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட அஞ்சு பேர் வந்து மர்மமான முறையில் இறந்திருக்காங்க. அந்த பங்களாவோட சிசிடிவி கேமரா ஆப்ரேட்டர், அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவோட கார் டிரைவர் கனகராஜ், இதுல வந்து முக்கிய குற்றவாளியா தேடப்பட்டுட்டு இருக்க சயந்த் மட்டும்தான் இப்போ உயிரோட இருக்காங்க. அவங்களும் வந்து ஃபேமிலியோட போனப்ப ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இவங்க மட்டும் தான் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க. அவங்க ஃபேமிலியை வந்து இறந்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த கொடநாடு எஸ்டேட் பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை சம்பவங்களை ஈடுபட்டவங்க மர்மமான முறையில வந்து இறந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தெகல்கா இணையதளத்தோட புகழ்பெற்ற ஆசிரியர் மேத்யூஸ் வந்து சயந்தை சந்திச்சு இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தை குறித்து பேட்டி எடுத்திருக்காங்க. இதை பத்தி சயந்த் வந்து முழு விவரத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனகராஜ் தான் வந்து என்னை மீட் பண்ணாங்க. ஜெயலலிதா அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ அவங்களோட பங்களால போய் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ஹார்ட் டிஸ்க், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் இதெல்லாம் வந்து நம்ம திருடணும். இதை திருடி கொடுத்தோம்னா நம்மளுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து Edapadi பழனிசாமி தான் செய்ய சொன்னாங்க. அதே மாதிரி நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் சரி அதை Edapadi பழனிசாமி வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த எல்லா வேலையிலும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கனகராஜோட இறப்பு தான் இந்த விஷயத்தை வந்து இன்னும் மோசமாக்கிடுச்சு அப்படின்னு சயந்த் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து மேத்யூஸ் சயந்தை வந்து கூட்டிட்டு வந்து டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுக்க வச்சிருக்காங்க. ஸோ முழு விவரத்தையும் வந்து சயந்த் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து Edapadi பழனிசாமியோட பேர் அடிபடுறதுனால நிறைய சேனல்கள் வந்து இதை ஒளிபரப்பல. ஆனா திமுகல பாத்தீங்கன்னா கலைஞர் டிவி, சன் டிவி தொடர்ந்து வந்து கொலை கொள்ளை சம்பவம் குறித்த ஆவண படங்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. திமுகவோட ஐடி விங்லையும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவங்கள் குறித்து Edapadi பழனிசாமியோட பேரையும் சேர்த்து சமூக வலைதளங்கள்ல பரவலா வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து Edapadi பழனிசாமிக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம எப்படி வந்து என் மேல வந்து பழி போடலாம், அது மட்டும் இல்லாம இப்ப தேர்தல் வர சமயத்துல தேவையில்லாம எனக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு Edapadi பழனிசாமி வந்து கொந்தளிச்சிருக்காங்களாம். அதுவும் மேத்யூ, சயந்த் இவங்களை வந்து டெல்லியில செய்தியாளர்களை சந்திக்க வச்சதுல திமுகவுக்கும் வந்து பங்கு இருக்கு அப்படின்னு வந்து Edapadi பழனிசாமிக்கு தெரிய வந்திருக்கான். ஸோ இதனால திமுக மேலேயும் வந்து Edapadi பழனிசாமி மிகுந்த ஒரு கோபத்துல இருக்காங்களாம். இந்த விஷயம் வந்து அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.